Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தரின் ஊழியன் யோனா என்று சொல்லி யோனாவை குறித்து பாகம் ரெண்டு பார்க்க போகிறோம் பிரியமானவர்களே. இரண்டாம் பாகம். ஏற்கனவே முதலாம் பாகத்தில் யோனா தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினார் என்று சொல்லி முடித்தேன். இப்பொழுது இரண்டாம் பாகத்தில் அதன் தொடர்ச்சியை பார்ப்பதற்கு முன்பாக யோனா போக கப்பல் ஏறின தர்ஷீசை கொஞ்சம் நாமும் சுற்றி பார்த்து விட்டு வரலாம் பிரியமானவர்களே. ஏனென்றால் அதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்வது நல்லது. தர்ஷீஸ் இப்பொழுது எங்கு இருக்கிறது என்றால் ஸ்பெயின் நாட்டில் இருக்கிறது. இந்த யோனா கர்த்தருடைய வார்த்தையை கேட்டவுடனே அவர் நினிவேவுக்கு போகக்கூடாது, கர்த்தருடைய சமூகத்தில் நின்று விலகி தர்ஷீசுக்கு போக வேண்டும் என்று அப்போதே முடிவு செய்து எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு என்று தான் நாம் யோனா ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். ஆக கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி, நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேவுக்கு போய் அதற்கு விரோதமாக பிரசங்கி என்று சொன்னவுடனே அவர் எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போய்விட வேண்டும் என்று முடிவு செய்வதை பார்க்கிறோம். யோப்பாவிலே துறைமுகத்தில் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து அவர்களோடு தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான் என்று சொல்லி தான் பார்க்கிறோம். இந்த தர்ஷீஸ் எப்படி உருவானது என்று சொல்லி பார்க்கலாம். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் நோவாவின் குமாரர்களில் ஒருவனான யாப்பேத்தை பார்க்கிறோம். இந்த யாப்பேத்தின் நான்காவது மகன் யாவான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியே நான்காம் வசனம் வந்தால் இந்த யாவானின் இரண்டாவது மகன் தர்ஷீஸ் என்று பார்க்கிறோம். அதாவது நோவாவின் மகன் யாப்பேத், யாப்பேத்தின் மகன் யாவான், யாவானின் மகன் தர்ஷீஸ். இந்த தர்ஷீஸ் போய் குடியேறிய இடம்தான் தர்ஷீஸ் பட்டணம். ஆதியாகமம் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கும்போது இவர்களால் ஜாதிகளுடைய தீவுகள் அவனவன் பாஷையின் படியையும் அவரவர்கள் கோத்திரங்களின் படியையும் ஜாதியின் படியையும் வெவ்வேறு தேசங்களாய் பகுக்கப்பட்டன என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த தர்ஷீஸ் பட்டணம் ஒரு வியாபார ஸ்தலம் பிரியமானவர்களே. விற்போரும் வாங்குவோரும் அங்கு நிறைய உண்டு. இது ஒரு சுற்றுலா தலம் போல பொழுதுபோக்கு நிறைந்த இடம். அங்குதான் யோனா போக முடிவு செய்கிறார். அவர் போகிற கப்பலும் வியாபார கப்பல் தான். எப்படி என்றால் யோனா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம்.
கடல் கொந்தளிக்கும் போது கப்பலின் பாரத்தை லேசாக்கும்படி கப்பலில் இருந்த சரக்குகளை சமுத்திரத்தில் எறிந்து விட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது வியாபார பொருட்களை. இந்த தர்சீசில் யோனாவுக்கு தெரிந்தவர்களோ உறவினர்களோ யாரும் கிடையாது. இந்த தர்சீசுக்கும் யோனாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஆனால் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நினிவே மக்களுக்கு பயந்து தர்சீசுக்கு ஓடிவிட வேண்டும் என்பது தான் அவரின் நோக்கம். இந்த கப்பலில் கூட யோனா கர்த்தருடைய பார்வைக்கு மறைவாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி கப்பலின் கீழ்த்தட்டில் இறங்கி போய் அயர்ந்த நித்திரை பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். யோனா ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தில் பார்க்கிறோம். ஆனால் கர்த்தருடைய கண்கள் அனைவரையும் நோக்கி கொண்டிருக்கிறது என்பது அவருக்கு தெரியாமலாயிருக்கும். பெரிய தீர்க்கதரிசி, கர்த்தருக்கு பிரியமானவன், மிகுந்த தேவ பயமும் பக்தியும் உள்ளவர். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது ஏழு எட்டில் பார்ப்போம். உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர் என்று என்று தாவீது பாடியதெல்லாம் அவருக்கு தெரியாமலாயிருக்கும். எல்லாம் தெரிந்தும் அவர் இந்த தவறை செய்கிறார். காரணம் பயம். இவ்வளவு நேரம் அமைதி காத்த கர்த்தர் இப்பொழுது தன் வேலையை ஆரம்பிக்கிறார். பிரியமானவர்களே, வாசிக்கலாம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் கடலிலே கப்பல் உடையும் என்று நினைக்கத்தக்க பெரிய கொந்தளிப்பு உண்டாயிற்று என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிடுகிறார். அதனால் யோனா பயணிக்கும் கப்பலே உடையும் அளவிற்கு கடல் கொந்தளிக்கிறது. அதனால் கப்பல்காரர்கள் பயந்து அவரவர் தங்கள் தங்கள் தெய்வங்களை வேண்டிக் கொள்கிறார்கள். கப்பலின் பாரத்தை குறைப்பதற்காக கப்பலில் வியாபாரத்திற்கு வைத்திருந்த சரக்குகளை எல்லாம் எடுத்து கடலில் வீசுகிறார்கள். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணமே யோனா தான். ஆனால் யோனாவோ எதற்கும் கவலைப்படாமல் கப்பலின் அடித்தட்டில் போய் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிறார். அதை பார்த்த மாலுமி அவரிடத்தில் வந்து, நீ நித்திரை பண்ணுகிறது என்ன? எழுந்திரு, உன் தேவனை நோக்கி வேண்டிக்கொள், நாம் அழிந்து போகாதபடிக்கு சுவாமி ஒருவேளை நம்மை நினைத்தருளுவார் என்று சொல்கிறான். ஆனால் கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருந்தபடியால் அவர்கள் யார் நிமித்தம் இந்த ஆபத்து நமக்கு நேரிட்டது என்று பார்க்கும்படி சீட்டு போட்டு பார்க்கிறார்கள். அந்த சீட்டு யோனாவின் பெயரில் விழும்படியாக தேவன் செய்கிறார். அப்பொழுது அவர்கள் யோனாவை நோக்கி, எதினால் இப்படி நடக்கிறது என்று நீ எங்களுக்கு சொல்ல வேண்டும். உன் தொழில் என்ன? நீ எங்கே இருந்து வருகிறாய்? உன் தேசம் எது? நீ என்ன ஜாதியான் என்று கேட்கிறார்கள். அதற்கு யோனா, நான் எபிரேயன், சமுத்திரத்தையும் பூமியையும் உண்டாக்கின பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தரிடத்தில் பயபக்தியுள்ளவன் என்று சொல்கிறார். யோனா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு ஓடி போகிறவன் என்று தெரிந்தவுடனே அவர்கள் பயந்து, சமுத்திரம் நமக்கு அமரும்படி நாங்கள் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். தான் தர்ஷீசுக்கு போவது கர்த்தருக்கு தெரிந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்ட யோனா மீண்டுமாய் கர்த்தர் நம்மை நினிவேவுக்கு போக சொல்லுவார், அங்கு போய் நாம் தீர்க்க தரிசனம் சொல்லி அவர்கள் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் போது ஆண்டவர் மனமிறங்கி அவர்களை மன்னித்து விட்டால் என்ன செய்வது? நாம் அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல வேண்டிய வார்த்தை இன்னும் நாற்பது நாட்களில் நினிவே கவிழ்த்து போடப்படும் என்பதாகும். ஒருவேளை அது நடக்காமல் அவர்கள் கையால் நாம் சாவதை விட கடலில் மரித்து விடலாம் என்று சிந்தித்து யோனா ஒன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். நீங்கள் என்னை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விடுங்கள், அப்பொழுது சமுத்திரம் உங்களுக்கு அமர்ந்திருக்கும் என்று சொல்வதை பார்க்கிறோம். ஆனாலும் அவர்கள் யோனாவை கடலில் போட மனம் வராமல் கரை சேரும்படி வேகமாய் தண்டு வலிக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் யோனாவை கரையில் இறக்கிவிடலாம் என்று யோசித்திருப்பார்கள். ஆனால் எந்த பிரயோஜனமும் இல்லை பிரியமானவர்களே. சமுத்திரம் வெகு மும்முரமாய் கொந்தளித்துக் கொண்டே இருக்கிறது. அவர்களாலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இவ்வளவு நேரம் எந்தெந்த தெய்வங்களையோ வேண்டிக் கொண்டிருந்த அவர்கள் யோனாவின் மூலமாக கர்த்தரை நோக்கி வேண்ட ஆரம்பிக்கிறார்கள். வாசிக்கலாம். யோனா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு துவங்கி கடைசி வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். அப்பொழுது அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, ஆ கர்த்தாவே, இந்த மனுஷனுடைய ஜீவனின் நிமித்தம் எங்களை அழித்து போடாதேயும், குற்றமில்லாத இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும், தேவரீர் கர்த்தர் உமக்கு சித்தமாயிருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லி யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போட்டு விட்டார்கள். சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது. அப்பொழுது அந்த மனுஷர் கர்த்தருக்கு மிகவும் பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணினார்கள். யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம் பிரியமானவர்களே. இந்த யோனாவின் மூலமாக அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, இந்த மனுஷனுடைய ஜீவனின் நிமித்தம் எங்களை அழித்து போடாதே, குற்றமில்லாத இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லி யோனாவின் இரத்தப்பழிக்காக வேண்டிக் கொள்ளுகிறார்கள். தேவரீர் கர்த்தர் உமக்கு சித்தமா இருக்கிறபடி செய்கிறீர் என்று சொல்லுகிறார்கள். இது தேவனுடைய சித்தம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள் பிரியமானவர்களே. இது கர்த்தருடைய சித்தம். யோனா நினிவேவுக்கு தான் போக வேண்டும், யோனா தவறுதலாக தர்ஷீசுக்கு வந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி அவர்கள் தெரிந்து யோனாவை எடுத்து சமுத்திரத்திலே போடுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது சமுத்திரம் தன் மும்முரத்தை விட்டு அமர்ந்தது என்று சொல்லி பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது. அப்பொழுது அந்த மனுஷர் சமுத்திரம் அமர்ந்ததை பார்த்து கர்த்தருக்கு மிகவும் பயந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். பயந்து கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை பண்ணுகிறார்கள். அவர்கள் போகிறதான கப்பலிலேயே கர்த்தருக்கு பலியிட்டு பொருத்தனைகளை செய்கிறார்கள். இந்த கடலில் தூக்கி தூக்கி போடப்பட்ட யோனாவை விழுங்கும்படியாக ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த மீனின் வயிற்றிலே யோனா ராப்பகல் மூன்று நாள் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மூன்று நாள் இந்த மீனின் வயிற்றிலே யோனா என்ன செய்து கொண்டிருந்தார், இதற்கு மேல் என்ன சம்பவங்கள் நடக்கிறது, யோனா நினிவேவுக்கு போய் என்னென்ன செய்தார் என்று சொல்லி அடுத்த பாகங்களிலே பார்க்கலாம். பிரியமானவர்களே, இப்பொழுது கடைசியாக ஒரு குறிப்பை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அழைப்புக்கு கீழ்ப்படிவதை நாம் குறித்து பார்க்கிறோம். வாசிக்கலாம். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் மற்றும் இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லி கர்த்தருடைய அழைப்பு ஆபிராம் என்று சொல்லப்படுகிறதான ஆபிரகாமுக்கு உண்டாகிறது. நான்காம் வசனத்தில் பார்த்தால், கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனா இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஆபிராம் தன் சொந்த ஊரை விட்டு புறப்பட்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். இப்படி கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போன ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தார் என்று சொல்லி பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கலாம். ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கானானுக்கு போன பிற்பாடு ஆபிராம் என்று சொல்லப்படுகிறதான ஆபிரகாம் இதுவரையிலும் ஆபிராமாகத்தான் இருக்கிறார். இன்னும் ஆபிரகாமாக தேவன் அவருக்கு பெயர் மாற்றம் செய்யப்படவில்லை. இதுவரை ஆபிராமாகத்தான் குறிப்பிடப்படுகிறது. இதற்கு மேல் தான் கர்த்தர் அவருக்கு ஆபிரகாம் என்று சொல்லி பெயர் மாற்றத்தை உண்டு பண்ணுகிறார். ஆகவே பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம், ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாயிருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த ஆபிரகாம் எப்படி ஆசீர்வதிக்கப்படுகிறார் என்று பார்க்கிறோம். அதே கர்த்தருக்கு கீழ்ப்படியாத யோனா என்னென்ன கஷ்டங்களை அனுபவிக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த இந்த ஆபிரகாம் சரித்திரம் முழுவதும் இருக்கிறார். ஆண்டவருடைய வம்சத்திற்கே ஒரு தலையாய் நிற்கிறார். விசுவாசத்திற்கு தகப்பனாய் இருக்கிறார். வேதாகமம் முழுவதிலும் ஆபிரகாமை குறித்து சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கர்த்தருக்கு கீழ்ப்படியாத யோனாவோ இந்த நான்கு அதிகாரத்தோடு நிறுத்தி வைக்கப்படுகிறது. பிரியமானவர்களே, இந்த நான்கு அதிகாரம் மட்டுமே யோனாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கங்கு எடுத்துக்காட்டிற்காக ஒரு வசனங்கள் சொல்லி சொல்லப்பட்டிருந்தாலும் யோனாவை குறித்து இந்த நான்கு அதிகாரங்களை தவிர பிரத்யேகமாய் வேறெங்கும் இல்லை. ஆனால் ஆபிரகாம் கீழ்ப்படிந்தவர், ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தவர். ஆபிரகாமை குறித்து இந்த நாளிலும் கூட நாம் விசுவாசிகளின் தகப்பன் என்று சொல்லி வேதத்திலே தியானிக்கிறோம். இஸ்ரவேல் சந்ததியே ஆபிரகாம் மூலமாகத்தான் உருவாக்கப்பட்டது. ஆபிரகாமின் குமாரன் ஈசாக்கு, ஈசாக்கின் குமாரன் யாக்கோபு, யாக்கோபின் பன்னிரண்டு பிள்ளைகளும் பன்னிரண்டு கோத்திரங்களாக இஸ்ரவேல் ஜனங்களாக எழும்பி நிற்கிறார்கள். இந்த நாளிலும் கூட இஸ்ரவேல் மக்கள் உலகத்திலே பரவி இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இப்படியாக கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். பிரியமானவர்களே, கர்த்தர் தாம் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் தாம் இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. மீண்டுமாய் யோனாவை குறித்து மூன்றாம் பாகத்தில் பார்க்கலாம். ஆமென், ஆமென்.